World fastest chicken cutter. ஒரு நிமிஷத்துக்குள்ள இந்த சிக்கனை, ஒரு கிலோ சிக்கனை வெட்டி முடிச்சிருவார். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு, முப்பத்தாறு, முப்பத்தேழு, முப்பத்தெட்டு, முப்பத்தொம்போது, நாற்பது, நாற்பத்தொன்று, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தாறு, நாற்பத்தேழு, நாற்பத்தெட்டு, நாற்பத்தொம்போது, ஐம்பது, ஐம்பத்தொன்று, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தாறு, ஐம்பத்தேழு, ஐம்பத்தெட்டு, ஐம்பத்தொம்போது, அறுபது. கரெக்டாக முடிச்சிட்டாரு. சரி, மூஞ்ச பார்த்துக்காங்கப்பா.
பெரிய விஷயம்.
வேர்ல்டு ஃபாஸ்டஸ்ட் கட்டரா. ஒரு கிலோ சிக்கனை ஒரு நிமிஷத்தில் வெட்டி முடிச்ச.
இது உனக்கா?
நீ கையை தான் கொடுத்துக்க போகிறேன்னு நினைக்கிறேன் வீடியோவுக்கு.
என்ன சித்தப்பா எப்படா? யாரு வரல? இது இதுக்கு வரல, இது போனா தெரியல.